எகிப்தோட அரசியான ஹாட்ஷெப்சுட்டை பத்தி தான் பார்க்க போறோம். பாரோக்கள் எகிப்தின் ஆட்சியாளர்கள் மட்டும் இல்லாம மத தலைவர்களாகவும் விளங்கியிருக்கிறாங்க. பாரோ அப்படின்னாக்கா பிரம்மாண்டமான வீடு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனா அவர்கள் வசித்த அரண்மனைகளை குறிப்பிட பயன்படுத்தப்பட்ட இந்த சொல் வந்து நாளடைவுல அவர்களையே குறிக்கும் ஒரு சொல்லாவே வந்து மாறுது. பாரோக்கள் எண்ணற்ற எகிப்திய கடவுள்களையும் மக்கள்களையும் ஒன்றிணைக்கும் நபர்களா கருதப்படுறாங்க. வெவ்வேறு கடவுள்களை வழிபட்ட மக்களுக்கு இடையே நல்லிணக்கத்தை பேணுவதும் வழிபாடுகளிலும் விழாக்களிலும் ஈடுபடுவதும் இவர்களோட முக்கியமான ஒரு கடமையாகவே வந்து இருந்துட்டு இருந்திருக்கு. சட்டங்களை ஏற்றுவது, வரி வசூலிப்பது, போர் தொடுப்பது, தங்களின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை வந்து பராமரிக்கிறது, இது எல்லாமே இவங்களுடைய அரசாங்க பணிகளா இருந்துட்டு இருந்திருக்கு. எகிப்தோட முதல் பாரோ யார் அப்படின்னு உறுதியா வந்து சொல்ல முடியாத ஒரு நிலையில வந்து இருக்கிறாங்க. நார்மர் என்ற மன்னனாக தான் இருக்க வேண்டும் என பல வரலாற்று அறிஞர்கள் வந்து நம்புறாங்க. இரண்டு நிலங்களின் தேவன் என்று பட்ட